கர்நாடகாவில் petrol diesel விலை உயர்வு இப்ப உடனடியாக அமலுக்கு வந்திருக்கு. இந்த விலை உயர்வை உடனடியாக வாபஸ் பெறாவிட்டால் போராட்டங்கள் வெடிக்கும் அப்படின்னு பிரதான எதிர்க்கட்சியா இருக்க பாஜக தற்போது எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் ஆளும் காங்கிரஸ் அரசு petrol diesel மீதான விற்பனை வரியை திடீரென கடுமையா உயர்த்திருக்கோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி கர்நாடகாவில் petrol மீதான விற்பனை வரி 25.92% இருந்துச்சு. ஆனா இப்ப 29.84% உயர்த்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி diesel மீதான விற்பனை வரி 14.34% இருந்துச்சு. ஆனா இப்ப 18.44% உயர்த்தப்பட்டிருக்கு. அதாவது petrol மீதான விற்பனை வரி 3.92%மும் diesel மீதான விற்பனை வரி 4.1% உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த விற்பனை வரி உயர்வு உடனடியாக அமலுக்கு வந்திருக்கு. இப்படி இந்த கர்நாடகா அரசுடைய petrol diesel மீதான விற்பனை வரி உயர்வால அந்த மாநிலத்துல petrol diesel விலையும் கிடுகிடுன உயர்ந்திருக்கு. அதாவது ஒரு லிட்டர் petrol விலை ரூபாய் 3 உயர்ந்து 102 ரூபாயாகவும், diesel விலை 3.50 காசு உயர்ந்து ஒரு லிட்டர் diesel விலை 89 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. ஒரேடியாக petrol diesel விலை ரூபாய் 3 முதல் 3.50 வரை உயரப்பட்டிருக்கனால பொதுமக்கள் எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சியை மேற்கொண்டிருக்காங்க. இது காரணம் என்ன, ஏன் இவங்க உயர்த்திருக்காங்க அப்படின்னா, கர்நாடகாவில் ஆளும் காங்கிரஸ் அரசு சட்டசபை தேர்தலில் அவங்க அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக கடுமையான நிதி சுமையை எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. இதை சமாளிக்கிறதுக்காகவே petrol diesel மீதான விற்பனை வரியை தற்போது அவங்க உயர்த்தியிருக்காங்க. கர்நாடகா காங்கிரஸ் அரசுடைய இந்த விலை உயர்வுக்கு பிரதான எதிர்க்கட்சியா இருக்க பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க சொல்லும் போது, கர்நாடகா மாநில அரசு உடனடியாக இந்த விலை உயர்வை திரும்ப பெறாவிட்டால் திங்கட்கிழமை முதல் மாநிலம் தழுவிய போராட்டங்கள் நடத்தப்படும் அப்படின்னு கர்நாடகா மாநில பாஜக தலைவர் விஜயேந்திரா எச்சரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் ஹெஜத் சொல்லும் போது, காங்கிரசுடைய உண்மை முகம் வெளியில வந்துருச்சு. கர்நாடகாவில் இப்ப ஆண்டுகிட்டு இருக்க காங்கிரஸ் பொதுமக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டுகிட்டு இருக்கு. வாக்குறுதிகளை நிறைவேற்றும் அப்படிங்கிற பேர்ல கர்நாடக அரசின் கஜானாவை காலி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ் அரசு அப்படின்னு பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் ஹெஜத் தற்போது காங்கிரஸ் அரசை குற்றம் சாட்டியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.